குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? கேக்குதா?
நல்ல தெரு வரைக்கும் கேக்குதுரே, கேட்டுக்கிட்டு தான் வந்தேன். சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னங்க நம்ம வீட்டுக்கா?
ஆமா நித்யா, வா போவோம்.
சிவா வாமக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு வரேன்.
என்னது வேலையா? ஓ, மாமியார் வீட்டுல வேலையெல்லாம் பாக்குதியா, பரவாயில்லையே.
அத்தைக்கும் மாமாவுக்கும் இன்னைக்கு என்னோட சமையல்.
என்ன நித்யா சொல்லியா?
ஆமாங்க, இன்னைக்கு என் கையால தான் அத்தைக்கும் மாமாவுக்கும் சமையல் பண்ணி கொடுக்க போறேன். நான் எவ்வளவு நேரமா சொல்லிட்டேன் சிவா, நித்யா கேட்கவே மாட்டேக்கா. இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் சமையல் பண்ணி தருவேன்னு ஒத்த கால்ல நிக்கா.
என்னாச்சு நித்யா உனக்கு?
ஆமாங்க, நான் வீட்டு மருமகளா இருந்து அத்தைக்கும் மாமாவுக்கும் சமையல் பண்ணி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா?
ஏன் ஆசைப்பட்டதெல்லாம் சரிதாண்டே. நமக்கு இன்னைக்கு மஞ்சு மைனி வீட்டுல விருந்து இருக்கு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
விருந்துக்குன்னா ஒரு 11:30 மணிக்கு மேல தானங்க கிளம்பணும். நான் அதுக்கு முன்னாடி அத்தைக்கு மாமாவுக்கும் சமையல் செஞ்சு வச்சிருவேன். நாம அதுக்கப்புறமா கிளம்புனா போதும். பாருங்க, மீன் குழம்பு வேற இப்ப அடுப்புல கிடந்து கொதிச்சுட்டு கிடக்கு. இப்ப குழம்பு ரெடி ஆயிருமா? அப்புறம் மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா எல்லாம் தடவி வச்சிருக்கேன். மீன் பொரிச்சு முடிச்சிட்டா வேலையே முடிஞ்சு.
ஆமா பெரியம்மா, இன்னைக்கு நித்யா சமையல் பண்ணுதானே பெரியப்பாக்கு தெரியுமா?
இல்ல மக்கா, உங்க பெரியப்பாவுக்கு தெரியாது. உங்க பெரியப்பா இப்ப வீட்டுல இல்ல பத்தியா, அதனாலதான் நித்யா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
இப்ப பாரு நித்யா, உனக்கு தேவையில்லாத வேலை. பெரியப்பா ஏற்கனவே கோவத்துல இருப்பாரு. இப்ப நீ வேற அங்க வீட்டுக்குள்ள வந்து நின்று சமையல் பண்ணுதான்னு தெரிஞ்சு வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் கோவப்படுவாரு. பேசாம வா, வீட்டுக்கு போவோம்.
ஏங்க இப்படி மாமாவுக்கு போய் பயந்துகிட்டே இருக்கீங்க? மாமா எதுவுமே சொல்ல மாட்டாரு.
வேண்டாம் நித்யா, சொல்லதை கேளு. அப்படியே உனக்கு பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் சமைச்சு கொடுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுல வச்சு சமையல் பண்ணி இங்க கொண்டு வந்து கொடு, அது ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா இங்கே வச்சு நீ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பெரியப்பா பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஏசுவாங்க.
தே, உங்க மகன்கிட்ட சொல்லுங்க தே, எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க தே. சிவா, உங்க பெரியப்பா ஒண்ணு ஏச மாட்டாரு மக்கா. அவர் இப்ப வேலைக்குள்ள போயிருக்காரு. அவர் வரதுக்கு முன்னாடி நித்யா உங்க வீட்டுக்கு வந்துருவா, சரியா?
இல்ல பெரியம்மா, எப்படியும் பெரியப்பா ஏசதான் செய்வாரு.
அத்தையே சொல்லுதாங்கல்லங்க, அப்புறம் எதுக்கு பயப்படுதீங்க? மாமா அன்னைக்கே நம்ம ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணார்ல, அதனால அவருக்கு நம்ம மேல எந்த கோவமும் இருக்காது. நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க, போய் குளிச்சு எடுத்து ரெடி ஆயிருங்க. நாங்க சமையல் வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துருவேன். வந்த உடனே மஞ்சு மைனி வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதான், சரிங்களாங்க?
சரி, என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டக்கா. நான் போய் குளிச்சு ரெடி ஆகுதேன், நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா என்ன?
சரிங்க, வேலை முடிஞ்ச உடனே தான் நாங்க பறந்து வந்துருவேன்.
சரி சரி, நான் கிளம்புதேன்.
என்னது, எந்த நேரம் பார்த்தாலும் உங்க பையன் பயந்துகிட்டே இருக்காரு. மருமோள, உங்க மாமனார் ஏதாவது யாசிப்படுவாரான்னு கொஞ்சம் பயப்படுதான் பாத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. இது மீன் குழம்பு வச்சிருக்கேன், டேஸ்ட் பண்ணி பாக்கீங்களா? என் மருமக கையால சாப்பிட போறமேங்கிறது நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வாங்க, நான் வச்சிருக்க மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்க. எம்மாடி, மீன் குழம்பு பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு. இது குழம்பு எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. சரி மருமோள.
நித்யா, மீன் குழம்பு நல்ல ருசியா இருக்கு. இது உப்பு புளிப்பு எரிப்பு எல்லாம் கரெக்டா இருக்காதே? ஆமா நித்யா, எல்லாம் சூப்பரா இருக்கு. அப்ப இன்னைக்கு மாமா இந்த மீன் குழம்ப சாப்பிட்டுக்கிட்டு என்ன பாராட்ட போறாரு. சரி நித்யா, நீ இனிமேல் வீட்டுக்கு கிளம்பு. ஒருவேளை உங்க மாமனார் வந்தாலும் வந்துருவாரு. நீங்களும் எதுக்குதே பயப்படுவீங்க? இன்னும் மீன் பொரிக்க வேண்டியது இருக்குல்ல, அதை மட்டும் பொரிச்சு வச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புவேன். சரி நித்யா. எத்தே இந்தாங்க. இது என்னது மஞ்சு? எத்தே நேத்தையில இருந்தே உங்களுக்கு இருமலா இருக்கலாத்தே, அதனாலதான் கொஞ்சம் மிளகெல்லாம் தட்டி போட்டு சிக்கன் சூப் வச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க இதை குடிங்க. இருமலுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும் தே, குடிங்க. ஆ சரி மஞ்சு. இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தாளெல்லாம் வராங்க, நீ ஒத்தையில கிடந்து சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மஞ்சு. என்னால எந்த உதவியும் பண்ண முடியலையே. பரவாயில்ல தே, 4 பேர் தானே விருந்துக்கு வராங்க. நான் ஓரளவு சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். நீங்க இந்த சூப்பை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஆ சரி மஞ்சு. எத்தே நித்யாவுக்கும் பிரியாவுக்கும் சாரி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் என் தம்பி சதீஷுக்கும் சிவாவுக்கும் பேண்ட் சட்டையும் எடுத்து வச்சிருக்கேன் தே. மஞ்சு, நானே உன்கிட்ட சொல்லலாம்னு இருந்த மத்துக்க, நீயே வாங்கி வச்சுட்டா பரவாயில்ல. கல்யாணம் முடிஞ்சு முதல் முறையா நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க, அவங்களுக்கு புது துணியெல்லாம் வாங்கி கொடுக்கறது தானே முறை. ஏத்தி நேத்துக்கு சாயங்காலமே உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன் தே, நீங்க டயர்டா படுத்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் சரி எழுப்பாண்டமேனு விட்டுட்டேன். பரவாயில்ல மஞ்சு, நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல. உன் மனசுக்கு என்ன தோணுதோ நீ அதையே பண்ணு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த வீட்டுக்கு நீ மருமகளுக்கு மருமகளா, மகளுக்கு மகளாலாம் எங்களை பாத்துக்கிட்டு இருக்கா. நான் உங்களுக்கும் உங்க மகனுக்கும் எவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கேன் தே, எவ்வளவு தொல்லை கொடுத்திருக்கேன். ஆனா நீங்க அதையெல்லாம் மன்னிச்சுட்டு என்ன மருமகளா வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டீங்களா தே, அதுதான் தே உங்க பெருந்தன்மை. அதுக்கு தகுந்த மாதிரி நானும் ஒரு நல்ல மருமகளா இருக்கணும்ல தே. எம்மாடி மருமகளே, நீ பேசுறத கேட்டு எனக்கு சளியெல்லாம் சரியாயிரும் போலுக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எத்தே சூப்பு சூடு ஆறி போயிரும், குடிங்க. சரிம்மா. வாழை இலையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்ல மஞ்சு? ஆமா தே, வாழை இலையெல்லாம் காலையில பக்கத்து வீட்டு கீதாக்கா வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வந்தேன். சரிம்மா. இன்னும் வேற ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு என்ன. சரிங்க தே. என் மருமகளா இது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டாளா மஞ்சு. எப்பாடா, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
சாவித்ரி, அப்பா என்ன வயிறு பசிக்கு. சாவித்ரி,
ஆஹா, இந்த மனுஷன் சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்டாரே. வாங்க மாமா.
யார் நீ?
மாமா, என்ன அடையாளம் தெரியலையா? நான் தான் நித்யா, உங்க மருமக.
யாரு? யாருக்கு மருமக?
மாமா, வயிறு பசியில இருக்கீங்களோ, அதான் கோவப்படுவீங்களா? நானே இன்னைக்கு என் கையால மீன் குழம்பு வச்சிருக்கேன், அப்புறம் மீனும் பொரிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் இருங்க மாமா, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சாவித்ரி, மருமகனா? பெரிய மருமக. யாரு? யாருக்கு மருமக?
மாமா,
என்ன அப்படி கூப்பிடாத. ஆமா, நீ எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்தா?
மாமா, அது வந்து
என்ன மாமான்னு கூப்பிடாதன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, உனக்கு அந்த உரிமையே இல்ல.
எங்க கோவப்படாதீங்க, அவ சின்ன பிள்ளைங்க, அவளுக்கு நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதாங்க வந்தா.
அவளா நம்ம வீட்டுக்கு வந்தாளா, இல்லனா நீ போய் மருமகளே வான்னு கூட்டிட்டு வந்தியா வீட்டுக்கு?
எங்க கோவப்படாதீங்க.
பின்ன என்னடி, நாங்க வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து இவள வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு பாடு பேசிக்கிட்டு இருக்கியோ?
எங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மாமா. அத்தைக்கும் உங்களுக்கும் என் கையால சமையல் பண்ணி தரணும்னு ஆசையா இருந்துச்சு மாமா. அதனாலதான் அங்க வந்து நான் சமையல் பண்ணினேன்.
என்னது சமையல் பண்ணுனியா? சமையலு உன்னை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, என் வீடு அடுக்கால வரைக்கும் நீ போயிட்டியா? சாவித்ரி, இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
இப்ப என்னங்க ஆயி போச்சு? நம்ம மருமகனங்க வீட்டுக்குள்ள வந்தா இப்ப என்ன ஆயி போச்சு உங்களுக்கு?
எனக்கு இவங்க யாரையும் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சே நீ இவள வீட்டுக்குள்ள ஏத்திருக்கீன்னா அப்ப நீ என் பேச்சுக்கு மரியாதையே இல்ல, அப்படிதானே?
ஏங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. போன வாரம் தானே சிவாவையும் நித்யாவையும் ஆசீர்வாதம் பண்ணினீங்க. அப்புறம் எதுக்கு இப்ப கோவப்பட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா, ஆசீர்வாதம் பண்ணினேன். அன்னைக்கு தெருவுல நின்னு ஆசீர்வாதம் கேட்டாங்க, அதனால ஆசீர்வாதம் பண்ணினேன். இப்படி உன்னை வீட்டுக்குள்ள யாரு கூட்டிட்டு வர சொன்னா? இங்க பாருமா, மாமியாரு மாமனாருன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடிய வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கிடாத பாத்துக்க.
என்னங்க நீங்க? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளைய சும்மா ஏசிக்கிட்டே இருக்கீங்க. யாரு என்ன சொன்னா என்ன? இவன் நம்ம மருமக தானே, அவ வீட்டுக்குள்ள வந்ததுனால உங்க சொத்து ஏதாவது குறைஞ்சு போயிட்டா?
எல்லாம் நீ குடுக்கற இடம் தான் டி.
ஆமா, மருமகங்கிற உரிமையில அவள வீட்டுக்குள்ள வர சொன்னேன். அதுக்கு இப்ப என்ன?
என்னவா என்னையே நீ ஏத்து பேசுறியாடி?
எனக்காக நீங்க மாமா கிட்ட சண்டை போடாதீங்க, நான் வெளிய போறேன். நீ பேசாம இருமா, கொஞ்சம் அமைதியா இருந்தா ரொம்ப ஓவரா தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
நித்யா, ஆஹா பெரியப்பா. என்னல சிவா, உங்களுக்கு எல்லாம் காது செவிடா போச்சா? அன்னைக்கே நான் சொன்னோம்ல, மாமியாரு மாமனார்னு உறவு கொண்டாடிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. இப்போ உன் பொண்டாட்டி எப்படி என் வீட்டுக்குள்ள வந்தா? எவ்வளவு தைரியம் இருந்தா என் பேச்ச நீங்க மதிக்காம இருப்பியோ? பெரியப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. என்னெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு மழுப்பிக்கிட்டு இருக்கா? அப்படியே வீட்டுக்குள்ள வந்து போய் இருந்துகிட்டு அப்படியே இங்கேயே செட்டில் ஆயிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? எத்தனை நேரம் சொல்லுது, உங்க சவகாசமே வேண்டாம்னு தானே நான் இருக்கேன். திரும்ப திரும்ப ரெண்டு பேரும் வந்து என்ன போட்டு டார்ச்சர் தானே பண்ணிக்கிட்டு இருக்கியோ? என்னமா நின்னுட்டு இருக்க? வீட்டை விட்டு வெளியே போமா.
ஏங்க
நான் அப்பவே உன்கிட்ட சொன்னேன்ல இங்க வராதேன்னு. இப்ப பாரு அவர் எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு.
வீட்ல ஒத்தையில இருக்கம்லங்க, அதனால தாங்க பக்கத்துல அத்தை வீடு இருக்குன்னு வந்தேன்.
நீ நம்ம அத்தை வீடு தானே பாசத்துல வந்திருப்பா. ஆனா அவர் எப்படி பேசுறாருன்னு பாத்தியா? என்னமோ நாம இங்க வந்து போய் இருந்துகிட்டு அப்படியே இங்கே செட்டில் ஆயிரலாம்னு பாக்கோமா. ஏன்னா நமக்கு வீடு வாசல்லாம் இல்ல பத்தியா? ஆமால, நீ இப்படி எல்லாம் பண்ணினா நான் அப்படிதான் சொல்லுவேன்.
ஏங்க மாமா கிட்ட கோவமா பேசாதீங்க.
அப்புறம் எப்படி நித்யா அவர் என்னவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு? பெரிய பாசம் உரிமையோட வந்துட்டாவளா வீட்டுக்கு. பாசம் உரிமை எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போடல.
இதோட நிறுத்துங்க பேச்ச.
என்னடி?
நான் இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், உமர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீரு. நம்ம மாமனார் மாமியார் வீடு தானே, அந்த பிள்ளை உரிமையோட வீட்டுக்குள்ள வந்துட்டா, அதுக்கு இப்ப என்னவா? என்னமோ தலை போன மாதிரிலாம் தெரிச்சுக்கிட்டு நிக்கிறீரு. இவ்வளவு நாளா சொந்த பந்தம்னு ஒரு மனுஷால்ட்டையும் பேச விட்டீரா? என்னமோ நடு காட்டுல தனியா இருந்த மாதிரிலாம் இவ்வளவு நாளா இருந்துகிட்டு இருந்தேன். நம்ம மகனும் மருமகளும் தானே பக்கத்துல இருக்காவோ, அவங்க கிட்ட பேசலாம்னு பேசுனா என்னமோ நான் பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீரு.
ஆமாடி, நான் யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொன்னா நீ யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுதான்.
இப்படி உமர் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் உங்க அடிமை இல்ல.
ஓஹோ, இந்த மாதிரி எல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிட்டா? அப்ப உனக்கு உன் மகனும் மருமகளும் தான் வேணும்னா அவங்க கூடயே நீ போ. இந்த வீட்டுல நீ இனிமேல் இருக்கவே கூடாது.
என்னையே நீர் வீட்டை விட்டு போன்னு சொல்லுவீரா?
ஆமா, என் பேச்ச கேட்காதவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல, வெளியே போட்டி. நித்யா, நான் உன்கிட்ட எத்தனை நேரம் சொன்னேன், உங்க வீட்டுக்குள்ள இருக்காத, நம்ம வீட்டுக்கு வான்னு. நான் சொன்னதை நீ கேட்டியா? இப்ப பாரு, உன்னால பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் பிரச்சனையே வந்துட்டு.
சாரிங்க.
இப்ப என்கிட்ட சாரி சொல்லி என்ன பிரயோஜனம்? அங்க பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. சொல்லிக்கிட்டே இருக்கம்லாட்டி, காது கேட்கலையா? வீட்டை விட்டு வெளியே போட்டி.
நான் என்னத்துக்கு வெளியே போகணும்? இந்த வீட்ல எனக்கும் பங்கு இருக்கு. உங்க பணமும் என் கூட நகையும் சேர்த்து போட்டு தான் நம்ம இந்த வீடை வாங்கியிருக்கோம். இந்த வீடு நம்ம ரெண்டு பேர் பேர்ல தான் இருக்கு. அதனால நான் என்னத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?
ஓஹோ, அப்படியா கதை? அப்ப நீ வீட்டுல இரு, நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். ஐயோ பெரியப்பா, பெரியப்பா நில்லுங்க பெரியப்பா.
நீ பேசாம இருமக்கா. எங்க சுத்தினாலும் மனுஷன் கடைசியில வீட்டுக்கு வந்துதான் ஆகணும்.
சாரி பெரியம்மா, எங்களாலதானே உங்களுக்குள்ள பிரச்சனை.
என்ன மன்னிச்சிருங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மக்கா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அந்த மனுஷன் வேலையில ஏதோ கோவத்துல வந்திருப்பாரு, அதே கோவத்தை வீட்டுல வந்து காட்டிட்டாரு, வேற ஒண்ணு இல்ல. மாமா இப்படி கோவமா பேசுறதுக்கு நான் தானே காரணம். இவங்க அப்பவே வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, நான் அப்பவே எங்க வீட்டுக்கு போயிருந்தோம்னா இப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல. அதெல்லாம் ஒண்ணு இல்ல நித்யா, நீ இப்ப அழாத. மஞ்சு வீட்டுக்கு வர விருந்துக்கு போகணும்ல, அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இருந்துகிட்டு அழுதுகிட்டே இருந்தா எப்படி? சீக்கிரமா முகத்தை தொடச்சிட்டு கிளம்புங்க ரெண்டு பேரும். சாரி தே, என்ன மன்னிச்சிருங்க தே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல நித்யா, நீ கிளம்பு, நேரம் ஆயிட்டுல. சிவா, நித்யாவை கூட்டிட்டு போமக்கா, நேராவதுல.
ஆ சரி பெரியம்மா. நித்யா வா போவோம்.
இங்க பாருமக்கா சிவா, நீ எதுக்கும் கவலைப்படாத. உங்க பெரியப்பா கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேரையுமே ஏத்துக்கிடுவாரு.
ஆ சரி பெரியம்மா.
பாவம் ரெண்டு பேரும் எவ்வளவு மனசு சங்கடத்தோட போறாங்க. இந்த மனுஷனுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம்? ச்சே.